Welcome to Nanjil Meals. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் துவட்டல். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒன்றரை வாழைக்காய் இந்த மாதிரி தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ரெண்டையும் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அஞ்சாறு பல் பூண்டை வந்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா தேவையான அளவு தேங்காய். ஒரு கடாயில் வாழைக்காய் ஆட் பண்ணிவிட்டு காய் முங்குற அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு முக்கால் பங்கு அளவுக்கு வாழைக்காய் வேகிற வரைக்கும் இது வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒன்ஸ் வந்து வாழைக்காய் குக் ஆனதுக்கப்புறம் தண்ணியை தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் மஸ்ட்டு. நாலு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வந்து கருவேப்பிலை, அது வதங்கினதுக்கப்புறம் பூண்டு, இது கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பொடிச்சு வச்சுருந்த ஜீரகம் மிளகு பவுடரையும் இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து வாழைக்காய் வேக வைக்கும் போது உப்பு போட்டதுனால ஸோ இது கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து வாழைக்காவையும் இது கூட ஆட் பண்ணி சிம்மில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் இந்த மசாலா நல்லா இது கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து வாழைக்காய் துவட்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.